வணக்கம், welcome to Layas Naturals and Herbals Garden. இன்றைக்கி நான் முதல்ல எடுக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ரோஸ்மெரி. ரோஸ்மெரி வந்து நம்ம ஊரில் பெரிய கிளைய விட்டு வர்றது இல்லைங்க, கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. அடுத்தது நிறைய தண்டுங்கீரை, பச்சை தண்டுங்கீரை, வெண்டைக்காய், அப்புறம் வந்து இலந்த பழம், சிவப்பு வெண்டை, ஸ்வாட் பீன்ஸ், தக்காளிகள் கொஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாரம் நம்ம தோட்டத்தில் என்னென்ன வேலைகள் பண்ணோம், என்ன அறுவடைகள் எடுத்தோம் அப்படின்னு பார்க்கலாங்க. வெள்ளை கத்திரிக்காய் அப்புறம் வந்து ஊதா கத்திரிக்காய் எல்லாமே வந்து ரொம்பவுமே குறைஞ்சிருச்சுங்க. கத்திரிக்காய் சீசனே ஃபுல்லாக முடிஞ்சிருச்சோ அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. கொஞ்சமாக தாங்க வருது, ஒரு நாலஞ்சு கத்திரிக்காய். நம்மளோட நாட்டு ரோஸ் இந்த வாரம் நிறைய பூக்க ஆரம்பிச்சிருக்கு. ஒரு முப்பது நாற்பது ரோஸ் வந்து நான் சேர்த்து வச்சுருக்கேங்க நம்மளோட ரோஸ் Kulkand ரெடி பண்ணுறதுக்காக. ஸ்வாட் பீன்ஸ் கொஞ்சமாக இருந்தது, சரி அதையும் வேஸ்ட் பண்ண வேண்டாமே, விட்டோம்னா ரொம்ப முத்தி போயிடும். போதுமான அளவு ஸ்வாட் பீன்ஸ் வந்து விதை எடுத்து வச்சாச்சுங்க. அதனால் இனி வந்து காய்களை விடணும் அப்படிங்கிறது இல்லை. இருந்த ஸ்வாட் பீன்ஸை வந்து பார்த்து எடுத்துட்டேன், தம்பட்டை அவரைய. அப்புறம் வெண்டைக்காய் வந்து இப்போதைக்கும் என்னன்னு தெரிலங்க, ஒரு மாதிரியான வெள்ளை கலர் இலை ஃபுல்லாக வெள்ளையாக மாறுற ஒரு ஒரு பூச்சி மாதிரி வந்திருக்கு. காய் வந்து நிறைய விட மாட்டேங்குது. நான் இனி தான் ஏதாவது தெளித்து விடணுங்க, நம்ம ஆர்கானிக் ஃபெர்டிலைசர்ஸ் ஏதாவது தெளித்து விடணும். மல்பெரிகள் இந்த வாரம் நல்லாவே வந்து பழம் கொடுக்க ஆரம்பிச்சிருக்குங்க. நிறைய பேர் சொல்லி நான் கேள்விப்பட்டேன், மல்பெரி வந்து எங்களுக்கு பழமே வர்றதில்லைங்க, வெறும் இலையாவே நிற்கிது, குச்சி குச்சியாகவே இருக்குது, வேறு வேறு ஊரில் தான் வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா மல்பெரி சூப்பராக வருதுங்க. இந்த மல்பெரி நாற்று வந்து நான் டெரஸ் கார்டனில் இருக்கும்போது வாங்கினேன். எந்த நர்சரியில் வாங்கினேன் அப்படிங்கிறது எனக்கு சுத்தமாக மறந்து போச்சுங்க. கண்டிப்பாக எங்கேயோ ஒரு ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கின மாதிரி தான் எனக்கு ஞாபகம் இருக்குது. இல்லை நான் வந்து இங்கேனா லோக்கலில் ஒரு ரெண்டு மூணு கார்டன், நர்சரி கார்டன் நான் போவேன், அங்கே ஏதாவது வாங்கியிருப்பேன். ஆனால் பரவாயில்லைங்க, என்னோடய மல்பெரி சூப்பராக வந்து பழம் கொடுத்துட்டே தான் இருக்குது. இன்றைக்கும் நாட்டு ரோஸு எல்லாம் வந்து எடுத்து வச்சுருக்கேன். எடுத்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிவிட்டு நல்லா கழுவிட்டு இதழ்களெல்லாம் எடுத்துட்டு நிழல்லையே ஒரு ரெண்டு மூணு நாள் காய வச்சுட்டு நம்ம ரோஸ் Kulkand தேன் ஊற்றிக்கலாம், இல்லை கரும்பு சக்கரை அந்த மாதிரி போட்டுக்கலாம். ஆனால் ரோஸ் Kulkand ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ரோஸ் Kulkand சாப்பிட்றது வந்து வயிற்றுக்கு ரொம்ப நல்லதுங்க, ஜீரண சக்திக்கு, அப்புறம் ஃபுட்டை வந்து நல்லா டைஜஸ்ட் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே நம்மளுக்கு வந்து ஹெல்தி கட்டு, எல்லாத்துக்குமே வயிறை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு அப்படிங்கிற மாதிரி ரோஸ் Kulkand நிறையா வந்து யூசேஜ் இருக்குங்க. ஸோ நம்ம வந்து கடையில் பூக்கள் வாங்கி ரெடி பண்ணுறதுல எனக்கு அவ்வளோ திருப்தி இல்லை. நம்ம செடியில் ரோஸ் வந்த பின்னாடி ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி குத்து கொத்தாக ரோஸ் வந்து எடுத்து சேர்த்து வச்சிட்ருக்கேன். ஒரு முப்பது ரோஸ் ஆனோடனே ஒரு பாட்டில் ரெடி பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
இலந்த பழம் இன்றைக்கி நிறைய பறிச்சுட்டு வந்தேன். ஒரு பக்கம் நம்மளோட அந்த ப்ளூடூத் கையில் வச்சதுனால எல்லாமே கீழே விழுக ஆரம்பிச்சிருச்சு. உங்களுக்கு காமிக்கலாம் அப்படின்னா குண்டு குண்டாக இருந்ததுங்க பழம். பார்க்க நல்லா ஒரு சின்ன சைஸ் க்ரீன் ஆப்பிள் மாதிரி அவ்வளோ அழகான பழங்கள். இலந்த பழ மரம் பயங்கரமாக வளர்ந்துருச்சுங்க. பழம்லாம் ஹைட்டுக்கு போயிடுச்சு. நான் அந்த மரத்தை காமிக்கணும்னு உங்களுக்கு ட்ரை பண்ணேன், ஆனால் முடியல. பாருங்கள், கீழே அதோட வேரெல்லாம் நல்லா அவ்வளோ பெருசாயிடுச்சுங்க. இன்றைக்கி எடுத்த பழங்களும் மரம் பெருசானதுக்கு தகுந்த மாதிரி பழங்களும் நல்லா குண்டு குண்டாக கொடுத்துருக்குங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், மரம் வந்து அவ்வளோ ஹைட் ஆயிடுச்சுங்க. சுத்தமாக வந்து நம்மளுக்கு கைக்கே எட்டாத அளவுக்கு மரம் மேலே போயிடுச்சு. இன்றைக்கி பழுத்த பழங்கள் வந்து எல்லாமே பெரிய சைஸ் பழங்களுங்க. பார்க்க ரொம்ப நல்லா இருந்தது. இது இன்றைக்கோட அறுவடைகள் நான் எடுத்துகிட்டு கார்டனுக்கு அப்படியே முடிச்சாச்சுங்க. கார்டனோட ஹார்வெஸ்ட் வேலைகள் எல்லாம். இனி வந்து இந்த பூச்சி தாக்கம் இருக்கிற செடிகளை தான் கொஞ்சம் பார்க்கணும். இன்றைக்கி நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் எல்லாமே எடுத்திருக்கேங்க. ரெண்டு தக்காளி, வெள்ளை கத்திரி, ஸ்வாட் பீன்ஸு, சிவப்பு வெண்டை, கொஞ்சமாக வந்து பச்சை வெண்டை, அப்புறம் வந்து நாட்டு ரோஸ் அப்படின்னு இந்த கூடையில் கொஞ்சம் பறித்து வச்சுக்கிட்டேங்க. அடுத்ததில் ஒரு கப்பு நிறைய நல்லா பழுத்த சூப்பரான மல்பெரிகள், இன்னொரு கப்பு ஃபுல்லாக நல்லா குண்டு குண்டான இலந்த பழம், ஒரு கூடை நிறைய வந்து பார்படாஸ் செரி. இதாங்க இன்றைக்கி நம்மளோட ஹார்வெஸ்ட்டு. ஹார்வெஸ்ட் ரொம்ப அழகாக இருக்குங்க பார்க்கறக்கு. டெய்லியுமே நம்மளோட தோட்டத்தில் கிடைக்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக இருந்தாலும் பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா நம்ம வச்ச செடிகள்லேருந்து நம்மளுக்கு ஹார்வெஸ்ட் கிடைக்கும்போது கொஞ்சமாக இருந்தாலுமே நம்மளுக்கு வந்து ரொம்பவுமே அதை வந்து ரசித்து தான் நம்ம எடுப்போம். நேற்று பறித்த அந்த இலந்த பழமெல்லாம் சூப்பராக பழமாயிருச்சு. கொண்டு வந்தோடனே மல்பெரி சுத்தமாக காலி ஆயிடுச்சுங்க. நான் சொன்ன மாதிரி இந்த ரோஸ் வந்து சேர்த்து வச்சிட்ருக்கேங்க, ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுருக்கேன். தோட்டத்தில் கிடச்ச ஜாதி பூவை வந்து கால் கட்டு போட்டு இந்த மாதிரி ஒரு ப்ரைடல் வேணி மாதிரி ரவுண்டாக அழகாக ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்படி ஒரு ரோஸ் வச்சிங்கன்னா நீங்கள் எந்த ஃபங்க்ஷனுக்கு போனாலும் நீங்களே வந்து பூவை ஈஸியாக கட்டி வச்சுட்டு போகலாங்க. வெளியே போய் பைசா கொடுத்து வாங்க வேண்டியதில்லை. நம்ம தோட்டம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி.